திருநள்ளாறு நவக்கிரக தலங்களில் சனீஸ்வரனுக்குரிய தலமாக போற்றப்படுவது அந்த திருநள்ளாறு. அது ஒரு புறம் இருக்க, காலத்தால் மிக பழமையானது அந்த திருநள்ளாறு சிவன் ஆலயம். தர்ப ஆரண்யேஸ்வரர் என்பது அங்கு இருக்கிற சிவபெருமானின் திருப்பெயராகும். தர்ப்பை புல்லே திருநள்ளாறு திருத்தலத்தின் ஸ்தல விருட்சமாகவும் இருக்கிறது. தர்ப்பை காட்டிற்குள் இருக்கும் சிவபெருமான் என்கிற பொருள்படும்படியாக தர்ப ஆரண்யேஸ்வரர் என்பது அந்த சிவபெருமானுக்கு திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. சப்த விடங்கர் ஸ்தலங்கள் என்று போற்றப்படும் 7 விடங்கர் ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்த திருநள்ளாறு திருத்தலம் விளங்குகிறது. அநேக திருத்தலங்களில் தியாகராஜ சுவாமி இருந்தாலும் கூட இந்த சப்த விடங்க ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தியாகராஜர் மிகவும் போற்றுதலுக்குரியவராக கொண்டாடப்படுகிறார். நடராஜருக்கு நின்றாடும் பெருமான் என்கிற பெயர் இருப்பது போல தியாகராஜருக்கு அமர்ந்தாடும் பெருமான் என்கிற திருநாமம் உண்டு. சப்த விடங்கர் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தியாகராஜர் ஒவ்வொருவருக்கும் ஒரு நடனம் உண்டு. அதில் திருநள்ளாறு திருத்தலத்தில் இருக்கும் தியாகராஜ பெருமான் ஆடும் நடனத்திற்கு உன்மந்த நடனம் என்று பெயர். வைகாசி பெருவிழாவில் நடைபெறும் இந்த தியாகராஜ சுவாமி புறப்பாட்டின் போது இப்போது நீங்கள் காண்பது அந்த உன்மந்த நடனம் என்கிற நடனத்தைத்தான். யதாஸ்தானத்தில் இருந்து வசந்த மண்டபத்திற்கு புறப்பட்டு வரும் தியாகராஜ பெருமான் இந்த உன்மந்த நடனத்தை ஆடிக்கொண்டே வருகிறார். திரளான பக்தர்கள் கூடி நின்று இந்த தரிசனத்தை கண்டு வருகிறார்கள். திருநள்ளாறு உட்பட 7 சப்த விடங்கர் ஸ்தலங்களில் தியாகராஜர் புறப்பாடும் அவரது நடனமும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகவே விளங்கி வருகிறது. நவகிரகங்களில் சனீஸ்வரனுக்குரிய தலமாக திருநள்ளாறு போற்றப்படுவதால் சனிக்கிழமைகளில் அங்கே கூட்டம் அலைமோதுகிறது. பலர் சனீஸ்வரனை மட்டும் வணங்கிவிட்டு திரும்பிவிடுகிறார்கள். கிரகங்களையே இயக்குபவனாக இருப்பவன்தான் சிவபெருமான். அவரே முழுமுதற் கடவுள். இனியாவது திருநள்ளாறு செல்லும்போது சனீஸ்வர பகவானை மட்டும் வணங்கிவிட்டு திரும்பிவிடாமல் போகமர்ந்த பூன்முலையால் சமேத தர்ப ஆரண்யேஸ்வரரையும் வணங்கிவிட்டு வாருங்கள். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.